பாசாதனமா பிஜாதனமா கட்டாதி மாம் திரிசூலாதனமா பத்தே ஸ்வாஹா பச்சமுண்டமுத்ராஹ ஓம் சாம் நரமத்யாங்கதே ஸ்வாஹா சூர்ணவர்ண சக்தயே ஸ்வாஹா. அக்னி சக்தி மந்திராभ्याம் சப்த சப்தாஹுதிர்புத்வா ஈஸ்வரம் தேக பாவனம் பரமம் இதாஹ தஸ்மாத் யத்வத்ய சம்ஸ்தாப்ய தர்ப்பயாம்யஹம்.
தொடர்ந்து மல்லாரி வாத்தியங்கள் முழங்க கிடங்கள் புறப்பாடாக இருக்கின்ற காரணத்தினால் எல்லோரும் வழிவிட்டு அமைதி காத்து தரிசனம் செய்து மகா
ஸ்வாஹா
அங்கே அபிஷேகம் செய்வதற்காக அப்பர் பெருமான் சொல்லுவார், மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடு பாடி போதோடு நீர் சுமந்து ஏந்தி புகுவார். தேவாதி தேவர்களுக்கு அபிஷேகம் செய்வதற்காக அடியார் பெருமக்கள் எல்லாம் அங்கே பஞ்சவர்ணம் என்று சொல்லக்கூடிய வெண்குடைகளை ஏந்தி ஆடாய் போற்றி, என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி என்று சொல்லுகிறார். என்னுடைய சிந்தை மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்.
மூர்த்தயே நமः. ஈசானமூர்த்தாய ஜகத்குவே நமः. தத்புருஷவக்திராய மஜத்குவே நமः. அகூதஹృதயாய விஸ்வமுதே நமः.